முல்லை பூவை ஊதும் என் சங்கு போல கூவும் காதல் வண்டு பாட்டு காலம் தோறும் கேட்டு வீணை போல உன்னை கையிட்டு வீழ்ந்த வேளை நூறு ராகம் கேட்கும் நோயை கூட தீர்க்கும் பாதி பாதியாக சுகம் வாழ்க்கை இங்கு ஏது மீதமின்றி வந்தால் என ஏற்றுக்கொண்ட பாடு. காதலில் வாழ்வது மன்னவன் வேலை, காதலில் தோற்பது பார்க்கலாம் நாளை. பூர்வ ஜென்ம பந்தம் அல்லவோ
அதிகாலை நேர கனவில் உன்னை பார்த்தேன்.
கலங்கிடாமல் கையில் உன்னை
அப்படிதான் அப்படிதான்டா பரவி, நீ தான் கெட்ட போன.
மாலை ஒன்று சூடும் பொன்மேனி யாரின் கூடு நேரம் பார்த்து மனதில் சொல்லை கேட்டு மாலை ஒன்று சேரும் பொன்மேனி யாரு சூடு மாதம் தேதி பார்த்து மனதில் சொல்லை கேட்டு காடு மேடு ஓடி நதி கடலில் வந்து சேரும் ஆசை என்று நெஞ்சம் அது அனலில் வந்து கூடும். வாழ்வதும் சாவதும் மன்னவன் வேலை, வாழ்வது காதல்தான் பார்க்கலாம் நீ இல்லாமல் நானும் இல்லையே.
சேரே அதிகாலை நேர கனவில் உன்னை பார்த்தேன்.
அது கலங்கிடாமல் கையில் உன்னை சேர்த்தேன், இனி நீங்கிடாமல் மிஞ்சுகின்ற
என்றேவா
உன்னை சேர்ந்திடாமல் வாடும் இந்த நெஞ்சிலே.
லலலா லலா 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 லலா.
கேவி கந்தர்வ கோட்டையானே, கேவி கோட்டையான், கேவி கோட்டை நாடக காதலர்கள் வீர நாடக ஆர்வலர் மற்றும் சரத் நாடக அமைப்பாளர் அன்பன் அவர்கள் சார்பாக 100 அன்பளிப்பை வாரி வழங்கியுள்ளார். அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி என்று வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க வாங்கய்யா.
ஆக அடுத்த
ஏரியா அத்துக்குடி அத்தப்பறான். எவ்வளவு அன்பளிப்பு கொடுத்தாங்க?
ஏங்க
எவ்வளவு அன்பளிப்பு கொடுத்தாங்க?
100 ரூபாய், 100 ரூபாங்க.
எத்தனை வருஷம் நாடகத்துக்கு வர்றீங்க?
இல்லை ஏன்
நாடக உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நான் ஒரு 7 வருஷம் ஆச்சு.
7 வருஷத்துல நீங்க கண்ட அனுபவம் என்ன? 100 கொடுத்தாங்கன்னா என்ன சொல்லணும்?
நன்றி. எப்படி
நன்றி சொல்ற சரியா 101ன்னு சொல்லணும். 100 கொடுத்தாங்கன்னா 101ன்னு சொல்லணும்.
ஓ
100 எதுக்கு எழுதுவாங்க தெரியுமா? எதுக்கு கொடுப்பாங்க தெரியுமா?
எதுக்குங்க?
அறிவு.
மாப்பிள, நீ நாடகத்தை வந்ததுலேருந்தே ஒம்படுத்துக்கு இருக்க. என் தம்பிக்க நான் ஒண்ணு கேட்கிறேன்.
கேளுங்க.
நீ இவ்வளவு பெரிய ஆளா இருக்கல, நீ இல்ல இல்லாத ஆளை பூரா நாட்ட மந்திரம் பண்ற.
ஆமா கேளுங்க.
நான் ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு எதிர்ப்புறமா சொல்லுவியா?
எங்க இன்னைக்கு வரைக்கும் என்னை அசிங்கப்படுத்துற ஆளு பிறந்து போது நான் மத்தவங்களை வேணா அசிங்கப்படுத்திட்டு போவேன், என்னை அசிங்கப்படுத்திட்டு பிறந்து முளைக்கிறீங்க.
அசிங்கப்பட்டு போயிடுவ. முத்துராசு அசிங்கப்பட்டு போயிருவ. உன்னை அசிங்கப்படுத்த முடியாதா? நான் கேட்கறது மட்டும் சொல்லு. அமைதியா இரு தம்பி. நான் ஒண்ணு பே, நான் மேலே பே, நான் அண்ணே பே, நான் ஆ பே.
நான் ரெண்டும் நான் பல்லம், நான் தம்பி,
ஆனா இவரு வாய வச்சே பொழைச்சுக்குவாரு.
நீங்க கைய வச்சே படுத்துக்கிறீங்க.
இல்ல இல்ல, அதனால அழைத்து வாருங்கள்.